Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா க்ரீம் நம்ம போட்டாலும் மங்குக்கு மட்டும் சரியாகவே மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சரியாகாதுன்னு நினச்சவங்க இந்த பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி போடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான உடனே உங்களுக்கு மங்கு வந்து போகணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எத்தனை வருஷம் மங்காக இருந்தாலும் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆயிரும். இப்போ தான் உங்களுக்கு லைட்டாக இருக்குது அப்படின்னா இது உடனே வந்து சரியாகும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி சிம்பிளாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு தக்காளி. ரொம்ப சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதோடு நம்ம எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம கலந்து போட்டிருக்கோம், இப்போ நம்ம முகம் எந்த அளவுக்கு பிரைட்னஸ் ஆகுது அப்படின்ட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெண்டை வச்சு நம்ம எப்படி போட போகிறோம் அப்படிங்கணும் பார்க்கலாம். இப்போ நான் கழுவிட்டு வந்து உங்களுக்கு ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். எப்படி இருந்த முகம் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி செம்மையாக ஆகணும் அப்படின்னா இன்றைக்கி இந்த ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை போட்டிங்க அப்படின்னா உடனே மங்கு மட்டும் இல்லைங்க, முகமும் நல்லா ஒயிட்டிங் ஆயிரும், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாரத்தில் ரெண்டு டைம் போடுறப்ப நீங்கள் என்ன போடுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப ரிசல்ட் நல்லாயிருக்கு. நேச்சுரலாக லைவ் ப்ரூஃபாக அங்கே பாருங்கள் நம்ம முகம் எப்படி இருக்குது, நல்லா வந்து பிங்க்கு கலர் மாதிரி சேட் ஆகுது. நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம எப்படியெல்லாம் வந்து க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மங்குக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுறோம். நிறையா பேர்த்துக்கு வந்து நிறைய இது வந்து போட்டு கூட அக்கா நமக்கு வந்து போகவே மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க கண்டிப்பாக இந்த இப்போ நான் ட்ரை பண்ணுறதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உடனே வந்து உங்களுக்கு மங்கு அதெல்லாம் போகணும் அப்படின்னா முகத்தில் மங்கு மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது இந்த கரும்புள்ளி அந்த மாதிரி டாட் டாட்டாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் வந்து உடனே வந்து எடுத்துரும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கு. அதுக்கு தேவை வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மேலே தோல் இருக்கு இல்லையா, இதை வந்து சீவிருங்க. தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இதை மட்டும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு உருளைக்கிழங்கு அளவுக்கு நம்ம தோல் சீவியாச்சு. ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் இதில் வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த இதே வந்து நம்ம இதில் ஃபுல்லாக ஒரு கிழங்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதோட நம்ம இன்னும் ஒரு பொருள் முக்கியமாக சேர்க்க போகிறோம். எப்போவுமே முகத்தை வந்து பிரை நல்ல ஒரு பிரைட்னஸாக வச்சுக்கக்கூடியது இந்த தக்காளி.
உருளைக்கிழங்கு வந்து அந்த கரையை எடுக்கிறதோட இந்த தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒரு ஒயிட்னஸ் கொடுக்கும். அதுக்காக இந்த தக்காளியும் கூட சேர்த்துருக்கோம். இப்போ இது தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு துளி கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இந்த தக்காளியோட தண்ணியும் அந்த உருளைக்கிழங்கோட பேஸ்ட்டே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம அந்த சாறை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி, குட்டி தக்காளி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும் நம்மளுக்கு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். உருளைக்கிழங்கோடும் தக்காளி சாறும் ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணியில் செம்மையாக அந்த மங்கு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் திரும்ப வந்து வரவே வராதுங்க. இந்த கிழங்குக்கு அவ்வளோ ஒரு பவரு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்னை எப்போவுமே ஒயிட்னஸாக வச்சுக்கக்கூடியது தான் அந்த தக்காளி. நல்லா பிரைட்டாக காட்டும். சிலது வந்து வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுட்டு பார்க்குறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் கரெக்டாக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நீங்கள் மங்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. உடனே வந்து மங்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ரெமடியை வந்து ட்ரை பண்ணலாம். சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு தான் வரும். ஏன்னா ரொம்பலாம் வராது. நம்ம தண்ணி இல்லாமல் ஒரிஜினலாக சாறு எடுக்கிறோம் இல்லையா, அதனால் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த சக்கையெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ இதையெல்லாம் எடுத்துகிட்டு சாறு மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சாறு கிடச்சிருக்கு. இப்போது நல்லா வந்து ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். செமையாக இருக்குது பாருங்கள் அந்த உருளைக்கிழங்கோட இது. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி துருவி எடுத்திங்கன்னா மட்டும்தான் நல்லா வந்து கெட்டியாக கிடைக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு லெமன் சாறு வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு தேவைன்னா ஒரு ரெண்டு ட்ராப் வந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுமான்னு கேட்டால் இல்லை. நான் வந்து ஒரு மூணு சொட்டு அளவுக்கு நான் வந்து லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது கூட நல்லா வந்து இதை கலந்து விட்டுட்டு கடலை மாவு வந்து எடுத்துக்கோங்க. பியூர் கடலை மாவு எடுத்துக்கிட்டு உங்கள் ஃபேஸுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்குல கலந்துக்கோங்க. அந்த சாறுக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துகிட்டு கட்டி இல்லாமல் உங்கள் ஃபேஸுக்கு போடுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து இப்போ கேட்டிங்கன்னா அந்த ஃபேஸுக்குனே நல்லா பியூரான ஒரு கடல மாவு இருக்குது. இது இப்போ இதை நீங்கள் அடித்து நல்லா வந்து ஒரு க்ரீமு ம பதத்துக்கு வந்து இதை நீங்கள் கலக்கி எடுக்கணும். இந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் சேர்ந்து இந்த கடல மாவில் சேர்கிறப்ப செம்மையான ஒரு க்ரீம் கிடைக்கும். முகத்துக்கு நல்ல ஒரு பளிச்சுன்னு போட்ட செகண்டில் மங்கலை இடம் தெரியாமல் போயிடும். இதில் நம்ம சேர்த்துருக்கிறத லெமனை வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம முகத்தில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் க்ரீமு. கரெக்டாக முகத்துக்கு வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா பிடிக்கிற பதத்துக்கு இருந்தால் ஓகே. இப்போ தக்காளியும் உருளைக்கிழங்கும் இந்த பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இப்படி வந்து நீங்கள் க்ரீமை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது இப்போது ஃபேஸில் எப்படி வந்து அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபேஸை வந்து கிளியர் பண்ணணும். இந்த மெத்தட் வந்து கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் அந்த நல்லா வந்து ரிசல்ட் உடனே கொடுக்கும். பால் வந்து காய்ச்சாத பால் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா முகத்தை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு முகத்தில் அப்படியே காய்ச்சாத பால் வந்து பசும்பால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுங்க. கொடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அது அப்ளை பண்ணணும். ஆல்ரெடி இந்த மாதிரி பாலில் நீங்கள் வந்து டிப் பண்ணுறப்போ முகம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஒரே இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து இந்த பால்லேயே உங்கள் முகம் வந்து நல்லா க்ளோ ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இது வந்து போடுறப்போ நல்லா ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இதை நீங்கள் வந்து கழுத்து எல்லா பக்கமும் போடலாம். நான் வந்து இப்போ முகத்துக்கு மட்டும் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கருமை நிறமாக இருக்கிற எல்லா பக்கமே இந்த க்ரீமை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா வந்து மசாஜ் கொடுங்க அந்த காட்டனை வச்சு. இந்த கண்ணு கருவளையம் இதெல்லாம் வந்து இந்த ஒரு க்ரீமே உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணும். மங்கு பிரச்சனை மட்டும் இல்லாமல் முகத்தில் வேறு எந்த ஒரு கருமையான டாட்டாக இருந்தாலும் இது வந்து எடுத்துரும். மங்கு இருக்கிற இடத்துல பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. சுத்தமான பால் எடுத்து பண்ணுங்க. அப்போ தான் வந்து முகத்துக்கு நல்லா செட் ஆகும். அவ்வளோதான். இதை வந்து பண்ணிவிட்டு கையில் அப்படியே கொஞ்சம் அப்ளை பண்ணி விடுங்க. இது வரைக்கும் மங்குக்கு இப்படி பயன்படுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்லா உங்களுக்கு பிரைட்னஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இது வாரத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு ட்ரிப்பு இது போட்டிங்கனாவே போதும், மங்கு நிரந்தரமாகவே உங்களுக்கு வராது. நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா பாலில் வந்து நல்லா பாருங்கள், ஃபேஸ் தெரியுதா உங்களுக்கு? நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஃபேஸ் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாலில் வந்து க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து முகம் சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கோட பேஸ்ட் வந்து போடுறப்போ நல்லா உங்களுக்கு அந்த மங்கு பிரச்சனை டோட்டலாக இல்லாமல் போயிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி உங்களுக்கு வருது, இல்லை ரொம்ப நாளாக வந்து இருக்குது அப்படின்னா அதிக நாள் இருக்கிற மங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் தொடர்ந்து இந்த க்ரீமை வந்து பயன்படுத்துகிறப்போ நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா நல்லா ட்ரை பண்ணி கொடுக்கும். ஆயிலே வந்து இல்லாமல் இருக்கும். சில பேர்த்துக்கு ஆயில் மாதிரியே இருக்கும், என்ன தான் ப்ரெஸ்அப் ஆனாலும் அந்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஷ் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி விடலை. உருளைக்கிழங்கு சாறு தான் முக்கியமாக வந்து இருக்கும், தக்காளியும் உருளைக்கிழங்கும். அதனால் இது வந்து போட்ட செகண்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் காய விட்டுருங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எந்த சோப்பு க்ரீமு எதுவும் வந்து முகத்தில் வந்து போடாதீங்க. நிறையா பேர் அந்த தப்பு தான் பண்ணுறாங்க. ஃபேஷியல் பண்ண அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து எந்த க்ரீமும் வந்து ஆட் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து அந்த ரிசல்ட் ஃபுல்லாக கிடைக்கும் நம்மளுக்கு. சோப் போட்டு கழுவுனீங்க அப்படின்னா அப்போ அந்த கெமிக்கல் போட்டு கழுவுறப்போ நம்ம செஞ்ச அந்த ஹெர்பலுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து சோப்போ க்ரீமோ எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இது மாதிரி தான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிக்கலாம். இதில் நம்ம வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிறதுனால நல்ல ஒரு பியூரான ரிசல்ட் கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பத்து நிமிஷத்துலேயே வந்து கழுவ போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், அது பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு கொஞ்சம் அப்படியே மசாஜ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நம்ம அப்படியே வந்து கழுவிட்டு வந்துடலாம். கொஞ்சம் மசாஜ் கொடுத்து கழுவுனீங்கன்னா தான், நான் அதுக்கு போட்டு தேய்ச்சிடாதீங்க. லைட்டாக அந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுட்டு இப்போ கழுவிட்டு வந்துடலாம்.
இங்கே பாருங்கள், முகம் வந்து நல்லா பால் மாதிரி ஆயிடுச்சு. செம்மையாக ரிசல்ட் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து போட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த மங்கு இருக்கிற இடத்துல நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டு ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மல் தண்ணியில் நல்லா மசாஜ் கொடுத்து கழுவுனீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லா ஒரு தக்காளி மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து கலர் ஆயிடுவோம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.